Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் mithraas Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்ட ரேஷன் கடைகளில் காலியாக உள்ள விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் வேலைக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க. அதில் வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து நேரில் போய் தான் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இதை பற்றின அஃபிஷியல் திருத்த அறிவிப்பு வந்து இன்னைக்கு வந்து தினத்தந்தி பேப்பரில் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 19/6/2020 அன்னைக்கு வந்து அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்கள் நேரில் தான் போயிட்டு வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ கூடுதலாக இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்கள் நேர்லேயும் வாங்கிக்கலாம், நீங்கள் ஆன்லைன்லேயும் வந்து டவுன்லோட் பண்ணி அந்த அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சென்னை மாவட்ட ரேஷன் கடை வேலைக்கு அப்ளை பண்ணுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா வரும் 6/7/2020 முதல் 31/7/2020 வரை ஆன்லைன் மற்றும் நேர்லேயும் போயிட்டு உங்கள் அப்ளிகேஷன்ஸை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நேரில் போயிட்டு அப்ளிகேஷனை வாங்க நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கூடுதல் பதிவாளர் சென்னை மண்டல அலுவலகம் நம்பர் 91 தூய மேரி சாலை, அபிராமபுரம், சென்னை 18 இந்த அட்ரஸில் போய் வாங்கிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா www.chndrb.in இந்த வெப்சைட்லேயும் போயிட்டு உங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கை பார்த்தீங்கன்னா 6/7/2020 அன்றைக்கி தான் இந்த வெப்சைட்டில் வந்து எனேபிள் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி போய் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. 6/7/2020 அன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.